மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். உங்களோட விஷஸ்லாம் வந்து ஃபுல்ஃபில் ஆகக்கூடிய டைம் வந்து வந்துருச்சு. நீங்கள் என்னெல்லாம் உங்களோட மனசில் நினச்சிருந்தீங்களோ, உங்களோட மனசில் நினச்சது வெளியே சொல்லியிருந்தீங்களோ சொல்லாமல் இருந்தீங்களோ, எதுவாக இருந்தாலும் ஓகே, உங்களோட உண்மையான விஷஸ் உங்களுக்கான விஷயங்கள் நடக்கக்கூடிய சான்சஸ் வந்து உருவாக போகுது. அதுவும் வந்து இந்த வாரத்தில் சில இடத்துல வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்காத சில உதவிகள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த உதவி வந்து நீங்கள் லாங் டைம்க்கு வந்து ஞாபகம் வச்சு அவங்களுக்கு வந்து thank you சொல்கிற அளவுக்கு அந்த உதவிகள் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. நீங்கள் சில இடத்துக்கு வந்து போகணும் போக வேண்டாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் டியூவல் மைண்டில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சில இடங்களுக்கு நீங்கள் போய் நேரில் விசிட் பண்ணி சில வேலைகளை பார்க்கறது தான் உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது. இதுதான் உங்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான மெசேஜ். உங்களுக்கு உண்டான ஏஞ்சல் நம்பர் 111. கமெண்ட் செக்ஷனில் 111 ஏஞ்சல் நம்பர் டைப் பண்ணுங்கள். Thank you.